ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். வெப்பண்டா டே வெப்பண்டா, எவன்டா சொன்னது? தளபதிடா, தளபதியோட ரசிகடா நானு. டேய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல என் தளபதி சிஎம் ஆயிருக்கணும்டா. நூறு வருஷம் லேட்ரா, லேட்டுடா. என் தளபதி நூறு வருஷம் லேட்டுடா. இதுவே என்னால தாங்கிக்க முடியலடா. இன்னும் ஒரு வருஷம் நான் எப்படா இருக்க போட? தளபதி தளபதி இப்பவே சிஎம் ஆயிரு. ஏ என்னடா போய் ஆகிறது? என் தளபதி சிஎம் தாண்டா, இப்பவே சிஎம் தாண்டா. சிஎம் தளபதி, சிஎம் தளபதி, சிஎம் தளபதி. தலையில ஒரு சாலு, இங்க ஒரு சாலு, கையில ஒரு சாலு. என்ன பண்றது, மதுரைக்காரனா போயிட்டேன். கோயம்புத்தூர்காரங்க மட்டும் வாழ்ந்து அப்படியே கிழிச்சிட்டீங்க. கோயம்புத்தூர்ல எத்தனை டேமேஜோ அதே அளவுக்கான டேமேஜ் தான் மதுரையிலையும். என் தளபதியோட பேச்சை யாராவது கேட்டிருக்கீங்களாடா? அப்படி அப்படி பேசுவர்ற. முதல்ல உன்ற தளபதி பேச்ச நீ கேளுடா டே. அந்த ஆளு ப்ரெஸ் மீட்டுக்கே.